பார்க்கக்கூடிய மாடு ஒரு jersey ரகத்தை சார்ந்த மாடுங்க. கரு செவல நிறத்தில் அமைஞ்சிருக்குங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு. கடை முளைப்பு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறைய மாத சினையாக இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரை நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. நல்ல உடல் வளத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு. நல்ல மடிவளம், நல்ல காம்பு வளங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் ஆகுங்க கன்றுன்றதுக்கு. மாட்டை பொறுத்தவரை மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். கறவை பொறுத்திறனை பொறுத்தவரை 18 லிட்டர்லேருந்து 20 லிட்டர் வரலும் தாராளமாக எடுத்து தரக்கூடிய மாடுங்க. தோட்ட தேவைக்கோ இல்லை பண்ணை தேவைக்கோ மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் இந்த மாடுகள் ஒரு jersey ரகத்தில் அதிக கறவை திறனை எடுத்து தரும் உங்களுக்கு. சிறுவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. அதே போல் தவிடு தீனிக்கு அருமையாக இருக்கக்கூடிய மாடு தான். தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் இந்த மாடு அட்ஜஸ்ட் ஆகுங்க. மாடு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி அனுசரித்து கொடுக்கலாம். நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸில் இருந்துட்டு வெறும் 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. வாரந்தோறும் 15 முதல் 20 தரமான மாடுகள் நம்மகிட்ட இருக்குங்க. விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு jersey ரகத்தை சார்ந்த ஒரு ரத்த செவல கலரில் அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட தோற்றத்தை பொறுத்தவரை நல்ல நெய் கட்டில் நைஸ் தோல் அமைப்பை கொண்ட மாடு தாங்க. தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் தோல் அமைப்பு மற்றும் உடல் வளம் இருக்குங்க. மாடுனோட வயதை பொறுத்தவரை கடை முளைப்பு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறைய மாத சினையாக இருக்குதுங்க. வெறும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. கறவை திறனை பொறுத்தவரை 15லேருந்து 17 லிட்டர் உள்ள தாராளமாக எடுத்து தரக்கூடிய மாடுங்க இது. தோட்டத்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல லட்சணமான மாடு. நல்ல கிளிக்கொம்பு ஸ்டைலில் எந்த விதமான சுழி தவறும் இல்லாமல் இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல ஒரு 50% மடி மட்டுமே இறங்கியிருக்குதுங்க. இன்னும் மடி வச்சதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குது. காம்பு ஒரு அடிக்கு ஒரு காம்பு அமைஞ்சிருக்குங்க. நல்ல சீரான இடைவெளி. மெஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் என்னுடைய நீளம் மற்றும் சரியான அமைப்பில் அமைஞ்சிருக்குது. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இது போன்ற மாடுகளை தேர்வு செஞ்சு பாருங்கள். jersey யில் அதிக கறவைதிறன் மற்றும் ஃபேட் SNF அதிகமாக இருக்கும் அந்த மாட்டில். மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்க. தரமான மாடு யார் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நல்ல மாடு. பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ரெட் சிந்தி டைப்பை சார்ந்த மாடுங்க. மயில மற்றும் சிவல நிறம் கலந்த நேரத்தில் நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. ஆள் உயரம் வளர்ந்துருக்கு. யானை குட்டி சைஸான மாடுங்க. கடை முளைப்பு வயதில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. 10 நாள் வரலும் இருக்குங்க கன்றுன்றதுக்கான டைமு. 18லேருந்து 20 லிட்டர் வரலும் தாராளமாக எடுத்து தரக்கூடிய மாடுங்க. தோட்டத்து மேய்ச்சலுக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இது போன்ற மாடுகள் தேர்வு செஞ்சு பாருங்கள். பாலோட ஃபேட் மற்றும் SNF அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வெறும் 50% மடி தான் விட்டுருக்குங்க. இன்னும் 10 நாட்கள் ஆனாலும் நல்லா மடி இறங்கினதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குது. நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அதே போல் நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு வழங்க, நல்ல கருங்காம்பு இருந்திருக்குது. பட்டன் டைப்பில் மெஷின் கறவைக்கோ இல்லை கை கறவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இந்த மாடுகள் நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
மாடுகள் தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் தான் இது போன்ற மாடுகளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். பொதுவாக ரெட் சிந்தி டைப் மாடுக்கு ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப்க்கு எந்த விதமான குறைபாடும் வராது. மாடுகளை தேர்வு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு jersey ரகத்தில் ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. மயில மற்றும் செவல நிறம் கலந்த ஒரு அருமையான கிடாரிங்க. நல்ல முதுகு எலும்புல நல்ல ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. கடை முளைப்பு பல்லுல இரண்டாம் ஈத்துக்கு மாடு ரெடியாக இருக்குதுங்க. நல்ல ஒரு முக அமைப்பு, நல்ல ஒரு மாடு தேக பொலிவுங்க. எந்த விதமான சுழிதவறும் கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் என்னோட தோல் அமைப்பு இருக்குதுங்க. நல்ல குணமான மாடுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. நல்ல மடி அமைப்புங்க. இன்னும் 50% மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இன்னும் 7 நாட்கள் இருக்குதுங்க கன்றுன்றதுக்கு. நல்ல மடியமைப்பு, அதே போல் நல்ல காம்பு வளங்க. கை கறவைக்கும் மிஷின் கறவைக்கு இரண்டுக்குமே பொருந்துங்க. மாட்டை பொறுத்தவரை நல்ல தேக பொலிவில் ஒரு ஆரோக்கியமான மாடு. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் படிச்சுக்கலாம். தோட்டத்து மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுங்க. கறவை திறனை பொறுத்தவரையில் 15லிருந்து 17 லிட்டர் தாராளமாக அந்த மாடு எடுத்து தருங்க. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ ஒரு jersey ரக மாடுகள் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. மாடுகளை தேர்வு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். வாரந்தோறும் இது போன்ற 15 முதல் 20 மாடுகள் நம்ம பண்ணையில் இருக்குங்க. நீங்கள் கால் பண்ணிவிட்டு விவரங்களை தெரிஞ்சுட்டு வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. பார்த்துட்டு இருக்க அந்த மாடு 6 பல்லே போட்டிருக்கக்கூடிய இரண்டாம் ஈத்து கிடாரிங்க. ஒரு jersey ரகத்தில் செவலை மற்றும் மயில நிறம் கலந்த கலரில் அமைஞ்சிருக்குதுங்க. தமிழ்நாட்டில் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் என்னோட தோற்றப்பொழிவு இருக்குதுங்க. நல்ல முகலட்சணம், எந்த விதமான சுழி குறைபாடும் கிடையாது. நல்ல தேக பொலிவில் ஆரோக்கியமான ஒரு மாடுங்க. தோல் நல்லா மெருதுவாக இருக்குதுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிரிச்சக்கூடிய வகையில் நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடு. இன்னும் 50% மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. 7 முதல் 10 நாட்கள் மட்டுமே கன்றுன்றதுக்கான டைம் இருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்தவரை 15லிருந்து 17 லிட்டர் தாராளமாக அந்த மாட்டில் இருந்து நம்ம எதிர்பார்க்கலாங்க. தவிடு தண்ணி அது இன்னும் அதிகமாக கொடுக்கும் பட்சத்தில் ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே நம்ம எதிர்பார்க்கலாங்க. தவிடு தீனிக்கு எந்த விதமான குறைபாடும் கிடையாது. அதே போல் தோட்டத்து மேய்ச்சல் இருந்த மாடு தான். பண்ணை தேவைக்கோ அல்லது வீட்டு தேவைக்கோ இருந்தும் பொருந்தக்கூடிய வகையில் நம்ம மாடுகளை தேர்வு செஞ்சுருக்கிறோம். பிறவியிலேயே மோடி டைப்பான மாடுங்க. நல்ல குணங்க, குணமனத்தில் அருமையாக இருக்கக்கூடிய மாடு. காம்பு நல்லா சீரான இடைவெளியில் இருக்குது. மெஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. தேக பொலிவில் ஆரோக்கியமான இருக்கக்கூடிய மாடுங்க. மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு. பார்த்துட்டு இருக்க அந்த மாடு jersey ரகத்தில் ஒரு பிறவியிலேயே ஒரு மொட்டை மாடுங்க. கடைமுளைப்பு வயதில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. வெறும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மாடு நல்லா ரத்த செவல நேரத்தில் நெய் கட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய வகையில் உடலமைப்பு மற்றும் கலர் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல முகலட்சணம், நல்ல வாட்ட சாட்டமான மாடு. எந்த விதமான சுழிதவறும் கிடையாதுங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு வளங்க. மடி பாருங்கள் எந்த அளவுக்கு லூஸாக இருக்குதுன்னு. இன்னும் மடி ஃபுல்லாக விடுறதுக்கான டைம் இருக்குது. ஒரு வாரம் 10 நாட்கள் ஆனாலும் ஃபுல்லாக மடி இறங்குனதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. காம்பு பாருங்கள் எவ்வளோ சீரான இடைவெளியில் அமைஞ்சிருக்குன்னு. மெஷின் கறவைக்கோ அல்லது கை கறவைக்கோ இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் தான் இதனுடைய காம்புகள் அமைப்பு இருக்குது.
சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நல்லா சாந்தமான மாடு, லட்சுமி கடாட்சம் கொண்ட மாடுங்க. எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போகலாம். எந்த விதமான தவிடு தீனியும் எடுத்துக்கோங்க. கறவை திறனை ஒரு 15-16 லிட்டர் இந்த மாட்டிலேருந்து தாராளமாக நம்ம எதிர்பார்க்கலாம். தவிடு தீனி இன்னும் அதிகமாகவே கொடுக்கும் பட்சத்தில் ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே எதிர்பார்க்கலாங்க. நல்ல வயதான வயது இளம் வயது மாடுங்க. ஒரு தோட்டத்தில் குறைஞ்சது ஒரு 6 ஏத்துக்கு நம்ம பராமரிக்கலாங்க. மாடு அருமையான மாடுங்க. விருப்பமாக இருக்கவங்க கால் பண்ணுங்கள். பார்க்கக்கூடிய மாடு ஒரு jersey யில் சிவாஜி HF மிக்ஸான ஒரு கிராஸ் பிரீடு மாடுங்க. ரெட் அண்ட் ஒயிட்டில் நல்ல ஒரு அழகான தோற்றம் கொண்ட மாடு. மாட்டினோட வயதை பொறுத்தவரை கடை முளைப்பு வயதுங்க. மூன்றாம் வயதுக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளார கன்றுன்ற தன்மையில் இருக்குது. நல்ல அருமையான மாடுங்க. கிராஸ் பிரீடில் jersey மற்றும் HF கேரக்டர் மிக்ஸ் ஆனதுனால அருமையாக அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் அதனுடைய அமைப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். மூன்றாம் ஈத்து மாடு தாங்க. கறவை திறனை பொறுத்தவரை 15லேருந்து 17 லிட்டர் வரலும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல முகலட்சணங்க. நல்ல குயிலிக்கொம்பு ஸ்டைலில் எந்த விதமான சுழிதவரம் இல்லாமல் அமைஞ்சிருக்குதுங்க. மடி அமைப்பை பாருங்கள். நல்ல ஒரு ஆரோக்கியமான மாடு. நல்ல மடி அமைப்பு. ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் ஆனாலும் ஃபுல்லாக மடி வச்சதுக்கப்புறம் கன்றுன்றங்க. காம்பினோட இடைவெளியை பாருங்கள். கை கறவைக்கும் மிஷின் கறவைக்கும் இரண்டுக்கும் சீராக பொருந்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நல்ல ஆரோக்கியமான மாடு. தேக பொலிவில் சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடு. கறக்க பிடிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. காம்பு நல்லா ரோஸ் காம்பில் நல்ல ஒரு பஞ்சு போன்ற டைப்புடைய மாடு தாங்க. மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை மற்றும் மற்ற விவரங்களை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாம். வாரந்தோறும் இது போன்ற 15 முதல் 20 தரமான மாடுகள் நம்ம பண்ணையிலேருந்து நம்ம விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துட்ருக்கலாம். விலையை பொறுத்தவரை மற்ற இடங்களில் பொறுத்திருந்து 10,000 15,000 வரல நம்ம கம்மி பண்ணி தான் கொடுத்து பார்த்துட்டு இருக்க மாடு jersey மற்றும் சிவாஜி HF மிக்ஸான ஒரு கிராஸ் பிரீடு மாடுங்க. கிடாரி கன்று ஈன்று 15 நாள் ஆகுதுங்க. கறவை திறனை பொறுத்தவரை 15 லிட்டர் கறந்துகிட்டு இருக்குங்க. கேரண்டியுடன் இந்த மாடுகளை நம்ம விற்பனை பண்ணலாங்க. 15 லிட்டர் கறவை கறந்து பார்த்தே நம்ம இந்த மாடுகளை விற்பனை கொடுக்கலாம். வெறும் 4 பல்லில் ஈன்றிருக்கிறதா இரண்டாவது ஈத்து மாடுங்க. மாட்டை பொறுத்தவரை நல்லா தேக பொலிவில் ஒரு ஆரோக்கியமான மாடுங்க. நல்ல தோற்றங்க, நல்ல கலர் அமைப்பு, மடி அமைப்பை பாருங்க. அருமையான மடி அமைப்புங்க. கறக்கிறதுக்கு பஞ்சு போன்று இருக்கக்கூடிய காம்பு சீர்வரிசைங்க. நல்ல முகலட்சணம், எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. அதே போல் சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. ஆரோக்கியமான மாடு. மாட்டை பார்த்த உடனே பக்குன்னு பிடிச்சி போகிற ஒரு கலரில் அமைஞ்சிருக்குதுங்க. தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் இந்த மாடுகளை கொண்டு போகலாம். மாட்டை பொறுத்தவரையில் தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. பண்ணை தேவைக்கோ அல்லது வீட்டு தேவைக்கோ அந்த மாடுகளை நம்ம விரும்பி கொடுக்கலாம். நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு வழங்க. மிஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்குமே பொருந்ததுங்க. அதை நம்ம கண்கூடாவே செக் பண்ணி பார்த்துட்டோம். அருமையான மாடுங்க. இந்த மாடு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை மற்றும் மற்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்கணும் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸ்லேருந்து வெறும் 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. வாரந்தோறும் இது போன்ற நல்ல தரமான 15 முதல் 20 மாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகளுக்கும் நம்ம விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது போன்ற தரமான மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் எப்போ வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. பார்க்கக்கூடிய மாடு ஒரு HFல பியூர் ப்ரீடுங்க. பிளாக் அண்ட் ஒயிட் ஈக்குவலாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. 4 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. 15லிருந்து 17 லிட்டருடன் தாராளமாக எடுத்து தரக்கூடிய வகையில் என்னுடைய மாடோட உடல் அமைப்பு மற்றும் மடிவளம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு வாரம் மட்டுமே கன்றுன்றதுக்கான டைம் இருக்குதுங்க. நல்ல தேக பொலிவில் ஆரோக்கியமான மாடுங்க. எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் அதனுடைய அமைப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல காம்பு வளங்க, நல்ல மிஷின் கறவைக்கு மற்றும் கை கறவைக்கு பொருந்தக்கூடிய வகையில் என்னுடைய காம்பு வளம் அமைஞ்சிருக்குது. தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடுகளை மட்டும்தான் நம்ம எடுக்கிறோங்க. அதே போல் இந்த மாடுகள் நல்ல ஒரு முக லட்சணத்தில் கிளிக்கொம்பு ஸ்டைலில் எந்த விதமான சுழிதவரும் இல்லாமல் ஒரு அருமையான மாடுங்க. குறைஞ்சது 10 ஈத்து வரலும் நம்ம தோட்டத்திலையோ அல்லது பண்ணையிலே வச்சு பராமரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. மிகவும் இளம் வயது மாடுகளை வாங்கிட்டோம் அப்படின்னா கால்சியம் போன்ற எந்த விதமான சத்து குறைபாடும் வராது. அதே போல் ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப்பும் அருமையாக இருக்கக்கூடிய வகையில் என்னுடைய அமைப்பு இருக்குங்க. மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்க. நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸில் இருந்துட்டு வெறும் 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி ஒரு HF பியூர் ப்ரீடுங்க. 2 பல்லு இன்னும் போடலைங்க. 2 பல்லு போடுறதுக்கு தான் மாடு தயாராக இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் உள்ளார கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் இன்னும் 2 பல்லே முறிக்காத ஒரு மாடுங்க. கன்றுக்குட்டின்னே நம்ம சொல்லலாம். மாட்டு இது போன்ற இளம் வயது மாடுகளை எடுத்து பாருங்கள். 10 ஈத்து வரலும் தாராளமாக நம்ம தோட்டத்துலேயோ அல்லது பண்ணையிலையோ வச்சு பராமரிக்கலாங்க. நல்ல தேக பொலிவில் ஆரோக்கியமான மாடுங்க. தலை இதுக்கு எந்த அளவுக்கு மடியமைப்பு மற்றும் காம்பு வளம் இருக்கணுமோ அதை சீராக இருக்குதுங்க. நல்ல முக லட்சணங்க. எந்த விதமான சுழிதவறும் கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் என்னுடைய இளம் வயதில் அமைஞ்சிருக்குங்க. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இது போன்ற மாடுகளை தேர்ந்தெடுத்து பாருங்கள். குறைஞ்சது 10 ஈத்துக்காவது நம்ம வச்சுக்கலாங்க. மாடு நல்லா சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தோட்டத்து மேய்ச்சலில் இருந்த மாடுகள் தான் நம்ம பெரும்பாலும் விற்பனைக்கு எடுக்கிறோம். அருமையான மாடுங்க. இது போன்ற மாடு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற விவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்க. நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. முத்தம்பட்டி ஹைவேஸ்ல இருந்துட்டு வெறும் 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கு.